ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விதியினுடைய ஆட்டம் அப்படின்றது ஆரம்பமாக போகுது. ஸோ விதிப்படி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நிகழணுமோ அது எல்லாமே இனி பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பிக்கும். எல்லாத்துக்குமே முக்கியமாக காரணம் கிரகங்கள் தாங்க. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு கிரகநிலைகளில் நல்ல மாற்றம் இருக்குது. ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு ஒரு சுமை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. உத்தியோக ரீதியாகவும் ஒரு சில மாற்றங்களானது ஏற்படலாம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிருப்பீங்க, அந்த விஷயம் கண்டிப்பாக வந்து நடக்கணும், நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அது நீங்கள் நினச்சபடியே வந்து நடக்கும். வியாபாரமும் அப்படிதாங்க, நல்லா ஒரு பெருகி வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ தனுசு ராசி நேயர்கள்லாம் புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக வந்து இறங்கலாம். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க போகுது. குடும்பத்துலேயும் அப்படி தான், குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ சிறப்பான ஒரு மாற்றங்கள் எல்லாம் உருவாக போகுதுங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பார்த்திங்கன்னா கிரகங்கள் தான். அதாவது இந்த கிரகநிலைகளுடைய நேரங்களுக்கு ஏற்ப நல்ல மாற்றங்கள் அப்படின்றது உருவாக போகுது. எதை செய்யறதா இருந்தாலுமே துணிச்சலோடும் தைரியத்தோடும் செயல்படக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுடைய பார்வை வந்து பெறாரு. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வளர்ச்சியானது கிடைக்குங்க. அதாவது கொடுத்த இடத்துல இருந்து பணம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். யாருக்காவது நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அது இன்னும் வராமல் இருக்குது அப்படின்னா இப்போ வந்துடும். முக்கியமான ஒரு சில பிரமுகர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு இருக்கும். இந்த சந்திப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அப்படி தான் உங்களுக்கு வந்து அந்த சந்திப்பு இருக்கும். அதோட இந்த காலகட்டங்களில் முறையான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. பணிகள்லாம் பற்றி நீங்கள் யோசித்து அதெல்லாம் வந்து செயல்படுங்க. எது செய்கிறதா இருந்தாலும் காரண காரியம் இல்லாமல் எதையும் வந்து செய்யாதீங்க. ஒருவேளை அப்படி நீங்கள் செய்ய துணிஞ்சிட்டிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் இருக்கும். அதாவது உங்களுடைய மனசுக்கு எது சரி அப்படின்னு படுதோ அதை வந்து உடனே வந்து செயல்படுத்திடுவீங்க. அதை கொஞ்சம் யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். இது வரைக்கும் மாத கணக்கில் இழுத்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் கூட இனி வந்து கைகூடி வர ஆரம்பிச்சிடும். ஸோ முக்கியமாக ஒரு சில விஷயங்களில் நீங்கள் நல்ல மாற்றங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கிறது ஏற்படாமலே இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சமாதானம் செய்துக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்களை நீங்களே வந்து சமாதானப்படுத்திக்க மாட்டீங்க எந்த ஒரு விஷயத்தை வச்சு. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது, நல்லாவே இருக்குது. மேலும் உங்களுடைய தேவைகள் எதுவாக இருக்கோ அதெல்லாம் அறிஞ்சு செயல்படுங்க. இதெல்லாம் நமக்கு வேணும், இதெல்லாம் நமக்கு வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையும் செயல்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சந்திரன் அவரோடு சேர்ந்து இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து பஞ்சமஸ்தானத்தை பார்வையிடுறதுனால உங்களுடைய எல்லா காரியமுமே வந்து சிறப்பான வெற்றிகளை கொடுக்கும், நல்ல ஒரு மேன்மையை வந்து கொடுக்கும். சரியான வழியை நீங்கள் தேர்வு செய்து அதன் வழி நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். அதில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். விளையாட்டாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கலந்துக்கலாமா வேணாமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. வெற்றியோ தோல்வியோ முதல்ல அதில் நம்ம கலந்துக்கணும். அந்த மாதிரி தான் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகள் எல்லாமே வந்து பிறக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். முயற்சி எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மாற்றங்கள் அப்படின்றது கிடைக்கும். எதுவுமே செய்யாதவங்களுக்கு எதுவுமே வந்து நடக்காதுங்க. துணிந்து செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு உண்மையாகவே என்ன நடக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் நடக்கும். கிரகநிலைகளுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப இந்த டைமில் தனுசு ராசி நேயர்களே நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் கவனம் செலுத்திட்டு வாங்க. தொழிலில் நல்ல கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல பேர் வந்து எடுக்கலாம். மேலும் இந்த டைமில் உங்களை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்க. யாரையுமே வந்து வெறுத்து ஒதுக்காதீங்க. யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட வந்து ஒரு வெறுப்புணர்ச்சியோடு வந்து பேசாதீங்க, பழகாதீங்க. உங்களை நம்பி இருக்காங்க அவங்க. ஸோ உங்களை நம்பினவங்களை நீங்கள் கைவிடக்கூடாது. எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை மட்டும் ஏமாற்றிடாதீங்க. அவங்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்க. அவங்க எதிர்பார்க்குறத முழுசாக செய்ய முடியல அப்படின்னாலுமே கூட பரவாயில்ல, உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. காலத்தையும் நேரத்தையும் எப்போதுமே வந்து வீணடிச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு தடவை நீங்கள் வீணடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை மீண்டெடுக்கவே முடியாது. காலம் நேரம் இதை ரெண்டையும் வீண் செய்யாமல் எதையும் வந்து யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். தந்தை வழியில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இருந்துட்டு இருந்திருக்கலாம். இனி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறி தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் எல்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் அவங்களுடைய உதவிகள் எதுவுமே உங்களுக்கு வந்து தேவைப்பட்டிருக்காது, அதுக்கான சாத்தியங்கள் எதுவும் இருந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உதவி பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு உருவாகும். அப்படி ஒரு வேளை ஒரு சூழ்நிலை இருக்குன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகள் வந்து கிடைக்கும், பயப்படாதீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, அரசியலில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, புதுசு புதுசாக நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய பதவிகளை நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. உங்கள் பதவிகளை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்வீங்க. அதற்கான ஆதாரங்களை எல்லாம் திரட்டுவீங்க. நீங்கள் அந்த இடத்துல வலுவாக வந்து இருக்கணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை விட்டு பறி போயிடும். ஸோ அதை பார்த்து பத்திரப்படுத்திக்கோங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடிய நேரம். உடலை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. அதெல்லாம் கவனிக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கடமை. எதை செய்யறதா இருந்தாலும் நிதானமாக செய்யுங்க. நிதானமாக செஞ்சீங்கன்னா தான் அதில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இந்த நிதானமான போக்கை கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. தனுசு ராசி நேயர்கள் இப்போன்னு இல்லை, எப்போதுமே வந்து நிதானத்தை கடைப்பிடிங்க.
அதே கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். இந்த டைமில் நீங்கள் அதெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு தான் ஆகணும். அங்கங்கே போகிற மாதிரி தான் இருக்கும். அலைச்சலும் இருக்கும், உங்களுக்கு ஆதாயமும் இருக்கும். ஸோ அதை வந்து ஒன்றும் பேச முடியாது. கலைத்துறை அப்படின்னா எப்படி இருக்கும்னு தெரியும். எங்கே நமக்கு வேலை இருக்கோ அங்கே நம்ம போய் தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கூட இருக்கக்கூடியவங்க, சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே தனுசு ராசிக்காரங்க இந்த டைமில் அனுசரித்து போங்க. அனுசரித்து நீங்கள் நடந்துக்கக்கூடியவங்க தான். ஆனால் இப்போ வந்து உங்களுடைய பொறுமையை வந்து சோதிக்கக்கூடிய ஒரு காலம். நிறைய விஷயங்கள் வந்து செய்வாங்க. அதையெல்லாம் பெருசு பண்ணாதீங்க. அதே போல் எப்போதும் போல் நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அப்படியே இருந்துக்கோங்க. வாரிசுகள் உங்களுடைய பேச்சை கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, இல்லை யாராக வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய பேச்சை வந்து கேட்டு நடந்துப்பாங்க. ஸோ அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. பண வரவெல்லாம் நல்லாவே இருக்குது. இந்த டைமில் பணத்துக்கெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. இருந்தாலுமே கூட வரக்கூடிய அடுத்த 15 நாட்களில் ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனமாகவும் இருக்கணுங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துலையுமே புதுசாக முதலீடுகள் அப்படின்றத செய்யாதீங்க. அகலக்கால் வைக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி முதலீடு செய்கிறதா இருந்தால் ரொம்ப ரொம்ப நிதானத்தோடு வந்து இறங்கணும். செய்யலாமா, செஞ்சால் நல்லது நடக்குமா அப்படின்றத யோசித்து செய்யணும். இந்த காலகட்டங்களில் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய நேரம் தான். கேது வேற 11ல் இருக்கிறாங்க. அதனால் உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கை வந்து அதிகரித்து தான் கொடுப்பாங்க. பயப்படாதீங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா வியாபார விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுசாக முதலீடுகள்லாம் வந்து செய்யக்கூடாது. இதை மட்டும் கரெக்டாக அந்த டைமில் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும், ரொம்ப நல்ல மாற்றம் இருக்கும். பண விஷயத்துலையும் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கோங்க. பெரியவங்களுடைய ஆதரவு இருக்குது அப்படின்றதுனால நல்லது கெட்டதெல்லாம் அவங்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்குறதுல வந்து தப்பே கிடையாது. ஸோ அது மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெருசாக பாதிப்புகள் அப்படின்றதெல்லாம் எதுவும் ஏற்படாமல் உங்களால் வந்து மீண்டு வர முடியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னா கிரகநிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் வழிபாடுகள் செய்கிறதும் எளிமையான பரிகாரங்கள் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா கிரகநிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது தான் அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தனுசு ராசி நேயர்களுக்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் நம்ம கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் பெருமானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த டைமில் தனுசு ராசிக்காரங்கள் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. அப்படி அவரை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் உடனே வந்து நடக்கும். பொருளாதார நிலையும் வந்து உயர ஆரம்பிக்கும். தொடர்ந்து முயற்சிகள் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஸோ முருகப்பெருமானுடைய அருளாசியோட வரக்கூடிய அடுத்த 20 நாட்களுக்குள்ள வெற்றிகளானது உங்களுக்கு வந்து சேர வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா அப்படின்னு எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து சொல்லுங்கள். முருகனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை. ஸோ முருகனை பற்றி உங்களுக்கு கேட்கறதுக்கோ அல்லது முருகனை பற்றி பதிவிடுவதற்கோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.